இந்த உலகத்துல இருந்தப்ப பல நோய்களை சுகமாக்குனார். அந்த எல்லா நோய்களுமே பாவம் வந்து மனுஷனை எப்படி பாதிக்குதுங்கிறத வெளிப்படுத்துது. நல்லா கவனிங்க. இயேசு சுகமாக்கி செய்த அந்த அற்புதங்கள் எல்லாமே எப்படி பாவம் ஆதியில் ஆதாம் செஞ்ச பாவத்தினால மனுக்குலம் இன்றைக்கு பல்வேறு விதங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, பாவத்தின் மூலமா பிசாசின் மூலமா பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், அந்த பாதிப்பிலிருந்து கிறிஸ்து எப்படி அதை மேற்கொள்ள உதவுகிறார், அதிலிருந்து மனுஷனை விடுவிக்கிறார், அவன் இழந்து போனதையெல்லாம் கிறிஸ்துவின் மூலமாக அவன் எப்படி திருப்பி பெற்றுக்கொள்ள முடியுங்கிறத கிறிஸ்து மனிதர்களை சுகமாக்குவதன் மூலமாக அதை வெளிப்படுத்துறார். ஒரு ஒரு தடவை ஹீலிங்கை வாசிக்கும் போது, இயேசு உண்டாக்குன ஹீலிங் எல்லாம் வாசிக்கும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இதைத்தான் காட்டுது. பாவம் வந்து ஆதாமின் மூலமா வந்த பாவம் இன்னைக்கு எல்லா மனுஷருக்குள்ளேயும் வந்து தான் மாறாவன் தண்ணீரை பற்றி சொன்ன இல்லையா, ஊற்றுக்கண்ணிலே கசப்பு. எங்க தண்ணி ஊற்றெடுத்து வருதோ அங்கேயே கசக்குது, அங்கேயே கசக்குது. அதனால தான் பிறக்கும் போதே கை காலெல்லாம் நல்லா இருக்கு பிள்ளைக்கு, பார்த்தா இன்னும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க, எல்லாம் சந்தோஷமா நல்லா இருக்குன்றாங்க. ஆனா நல்லா இல்லை. ஐம்பது வருஷம் பொறுத்து வரக்கூடிய வியாதியினுடைய வேர்கள் கூறுகள் அந்த பிள்ளைக்குள்ள உள்ள செட் ஆயிடுச்சு. ஆதாமின் பாவம் உள்ள வேலை செய்து, துர்க்குணத்தில் உருவானேன் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று சங்கீதக்காரன் சொல்றான். பிறக்கும் போதே உள்ள அந்த வியாதிக்கான கேடுகளுக்கான வேர்கள், பாவத்துக்கான வேர், வியாதிக்கான வேர், சாபக்கேடுக்கான வேர் எல்லாம் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில நுழைஞ்சிருதுன்ற பயங்கரமான சத்தியத்தை அந்த மாறாவன் தண்ணீர்ல இருந்து சொல்றாரு. அப்படியே என்ன பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க, நினைச்சு பார்த்தாலே நடுக்கமா இருக்கு நமக்கு. ஊற்றுக்கடலே பிரச்சனை, பிறக்கும் போதே உள்ள ப்ராப்ளமோட பிறக்குது. அதை காமிச்சிட்டு தான் மரத்தை காட்டுறாரு. அந்த மரம் சிலுவைக்கு ஒப்பா இருக்கிறது. அதை தூக்கி இந்த தண்ணியில போட்டினா இந்த கசப்பான தண்ணி இனிப்பாக மாறும். என்ன சொல்ல வர்றாரு அப்பா? ஊற்றுக்கண்ணிலே பிரச்சனை மனுஷனுக்கு. பிறக்கிறதே பாவத்துல தான் பிறக்கிறான். பாவம் அந்த சாபம் எல்லாம் அவனை ஒட்டி கொண்டு வருகிறது. அதை எவனுமே அவாய்ட் பண்ண முடியாது. ஒரு ஆள் கூட எக்ஸம்ஷன் கிடையாது அதுல இருந்து. ஆனா அதுக்கு பதில் இதோ இருக்குது, மரம், சிலுவை மரம். இது வந்து இந்த கசப்பை இனிப்பாக்கி தருகிற மரம், இந்த வாழ்க்கையின் கசப்பை இனிப்பாக்கி தர மரம்னு காட்டுறாரு. ஒவ்வொரு ஹீலிங்கும் அது மாதிரி தான். புதிய ஏற்பாட்டில் இயேசு வந்து வந்தப்ப ஹீலிங் பண்ணப்ப, சோமாக்கினப்ப எல்லா ஹீலிங்குமே ஆதாமுடைய பாவம் எப்படியெல்லாம் நம்மளை பாதிச்சு அது இன்னைக்கு வியாதியாக, தரித்திரமாக, பயமாக, அடிமைத்தனமாக, பிசாசின் அடிமைத்தனமாக பல்வேறு விதங்கள்ல உருவெடுக்குது வாழ்க்கையில.